காலையில் நண்பர் செல்வம் பேசும்போது மண் வளத்தை பற்றி பேசினார். நிறைய விஷயங்களை ஒருங்கிணைக்கிறது தான் அந்த இயற்கை வேளாண்மைங்கிறது. இப்போ அதில் ஈடுபட்டிருக்கவங்க எல்லாருக்கும் தெரியும். மிகப்பெரிய மாற்றம் எப்போ ஏற்பட்டுச்சுன்னா, இது எல்லாத்தையும் தனித்தனியாக பிரித்து, மாடு தனியாக, வேளாண்மை தனியாக, மரங்கள் தனியாக எல்லாம் பிரிஞ்ச பிறகு தான் இந்த பிரச்சனை, நிறைய பிரச்சனைகள் நம்ம எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. இப்போ இது எல்லாத்தையும் திரும்பவும் கொண்டு வர்றது தான் அந்த இயற்கை வேளாண்மையோட ஒரு அடிப்படையான கொள்கையாக இருக்கிறது. கால்நடைகளை பொறுத்த வரைக்கும் அரசு பால் உற்பத்திக்காக சில திட்டங்களை வகுத்ததும், மத்திய மாநில அரசுகள் அதற்கான கொள்கை வரைவுகளை ஏற்படுத்தியதும், நிறைய அதற்கான வழிமுறைகளில் குறிப்புகளை வைத்து நம் நாட்டில் பால் கறவைக்குள்ள மாடுகளை இனப்பெருக்கம் செய்யக்கூடாது என்றெல்லாம் ஆரம்பத்திலே அந்த கோட்பாடுகளை வரையறுத்திருந்தார்கள். காலப்போக்கில் பால் கூடுதலாக இருப்பதற்காக மட்டுமே இனப்பெருக்கம் என்ற ஒரு நிலையிலே கள அளவிலே பல்வேறு குழப்பங்கள் காரணமாக திரும்ப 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 அது போன்ற நூறு விழுக்காடு வெளிநாட்டு இனங்களை கலப்பினம் செய்வது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறியது. பல்வேறு மாற்றங்களுக்கிடையே இந்திய நாட்டு இனங்கள் பராமரிக்கப்படாமல் ஒதுக்கப்பட்டது. இப்போ இயற்கை வேளாண்மையினுடைய ஒரு முக்கியத்துவத்தை உணர்ந்த பிறகு பாலுக்கு மட்டுமல்ல மாடுகள், மாடுகளினுடைய மைய பகுதி எங்கிருக்கிறது, அவற்றை எவ்வாறு அவற்றின் கழிவுகளை வேளாண்மையில பயன்படுத்துவது என்ற பொழுது திரும்ப அதை பற்றிய ஒரு விழிப்புணர்வு வந்திருக்கிறது. இதில் ரொம்ப தெளிவான சில சிந்தனைகளை பற்றி நாம் அறிய வேண்டும். இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நான்கு இனங்களை நாம் அடையாளம் கண்டிருக்கிறோம். காங்கேயம், உம்பளச்சேரி, புளியகுளம், பர்கூர். இது வந்து இது இல்லாமல் திருவண்ணாமலை, மணப்பாறை, தஞ்சாவூர் குட்டை, இன்னும் நிறைய இனங்கள் அதை பற்றிய குறிப்புகள்லாம் இருக்கிறது. அரசு அங்கீகரிக்கப்பட்ட இனங்களாக மட்டும் நாம் குறிக்கிறோம். இதில் எதுவுமே பாலுக்காக வகுப்பைப்படுத்தப்படாத ஒரு இனங்களாக சொல்லப்படுகிறது. ஆனால் இப்போது கொங்கு நாட்டிலும் சரி, உம்பளாச்சேரி மாடு வைத்திருக்கிறவர்களே ரெண்டு லிட்டர் கறக்கிறதெல்லாம் ஒன்றும் பெரிய பிரச்சனையே இல்லை. தீவனம் தீவனத்தை முறையாக கொடுத்தா முடியும். பாரம்பரிய கால்நடைகளை பாதுகாப்பது என்பது அந்தந்த பகுதி கால்நடைகளில் அந்தந்த பகுதி உள்ளவர்கள் கண்டிப்பாக வச்சிருக்கணும். இது முக்கியமான ஒரு காரணம் என்னன்னா, அந்தந்த பகுதியினுடைய தட்பவெட்ப நிலை, வேளாண் கழிவுப் பொருட்கள் அல்லது வேளாண் இடுபொருட்கள்லேருந்து கிடைக்கக்கூடிய கழிவுகள், இது எல்லாத்தையும் வந்து பல நூறு ஆண்டுகளாக அவற்றிலிருந்து பெறப்பட்ட கழிவுகளை வச்சுமே வச்சு அதுக்கு பழக்கப்பட்டது. இப்போ ராசிபுரத்தில் கொண்டு போய் நிறுத்தியிருக்கிற உம்பளச்சேரி மாடுகள் அந்த வைக்கோலை தவிர வேற எதுவுமே தொடுவதில்லை. தஞ்சாவூர்லேருந்து பச்சை நெல் தவிடு கொண்டு போய் வச்சா தொட்டு கூட பார்க்கல அப்படின்னாங்க. அவை அதுக்கெல்லாம் பழக்கப்படுத்தப்படவில்லை. செலவில்லாது அவற்றை அவற்றினுடைய இயற்கையான சூழலில் பராமரிக்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ கால்நடைகளுடைய பங்குன்னு எடுத்துட்டா, காலையில் திரு செல்வம் அவர்கள் கூறும்போது நுண்ணுயிர்களை பற்றி கூறினார்கள். நுண்ணுயிர்களை வந்து வங்கியில் எப்படி ஒரு நம்ம பணத்தை போட்டு வைக்கிறோமோ அது மாதிரி கால்நடைக்குள்ளே நம்ம டெபாசிட் பண்ணி வைக்கிறோம். Dynamic circulation. நீங்கள் அங்கிருந்து வேளாண் கழிவுகளை கொடுத்து அதை அதன் மூலமாக அதிலிருந்து வரக்கூடிய மாட்டினுடைய சிறுநீர், சாணம் இவற்றின் மூலமாக திருப்பி அதனுடைய அளவை பெருக்கி வயலுக்கு கொண்டு வரோம். அப்போது நாட்டு கால்நடைகள் இந்த சூழலிலே பல நூறு ஆண்டுகளாக பழக்கப்பட்டு இந்த நுண்ணுயிரிகள் அவற்றில் சிறப்பாக செயல்படுகின்றன. திருப்பி கொண்டு போய் காங்கேய மாட்டையும் உம்பளாச்சேரி மாட்டையும் கட்டுத்தறியில் கட்டி வைக்கோல் கோநாலு புல்லு போடுறேன், தவிடு வைக்கோல் பருத்தி கொட்டை இதெல்லாம் கலந்து கொடுக்குறேன்னு சொன்னால் திரும்ப அந்த நாட்டு மாட்டினுடைய தன்மையை நீங்கள் மாற்றி விடுகிறீர்கள். அவற்றிற்கான மேய்ச்சல் குறைவாக இருந்தால் கூட அவ வந்து வெளியில் இருக்கணும். இயற்கையான பொருட்கள், வேளாண்மையினுடைய கழிவுப் பொருட்கள் மட்டுமே அவைகளுக்கு செல்ல வேண்டும். அவற்றிலிருந்து கிடைக்கக்கூடிய கழிவுகள் தான் உங்களுக்கு இயற்கை வேளாண்மைக்கு வரும். அதுக்காக கண்டிப்பாக நாட்டு மாடுகள் அதற்குரிய சூழல் குறைஞ்சபட்சம் முன்ன மாதிரி வந்து நான் நூறு மாட்டை வந்து எங்கேயோ மேய்ச்சலுக்கு விட்டுட்டேன் அப்படின்னு இன்னைக்கு விட முடியாது என்பது உண்மையாக இருந்தாலும் கூட அவற்றை அதற்குரிய சூழலிலே ஓரளவிற்கு தொடர்ந்து பராமரிக்கும் நிலையில தான் நாட்டுப்புற நம்முடைய பாரம்பரிய கால்நடைகளுடைய தன்மையும் அவற்றிலிருந்து கிடைக்கும் கழிவுகளும் இயற்கை வேளாண்மைக்கு உறுதுணையாக இருக்கும். இல்லைன்னா அந்த மாடு போடுற மாதிரியே இந்த மாடு வந்து தளதளன்னு சாணி போடும். இப்போ எல்லாருமே சொல்லுவாங்க, இந்த மாட்டினுடைய சாணம் வீச்சம் இல்லை, கெட்டியாக இருக்கிறது, சுத்தப்படுத்துவது எளிதாக இருக்கிறது, மாடு சுத்தமாக இருக்குது. இதெல்லாம் வந்து அந்த அது உண்ணும் உணவுப் பொருட்களை கொண்டு அமைவது. அதுக்கு திருப்பி இந்த தவிடு எதோ பேர் தெரியாத புண்ணாக்கெல்லாம் திருப்பி கலந்து வைக்கிறதா இருந்தால் அது சரியான முறையே அல்ல. இது ஒரு முக்கியமான செய்தி. அடுத்தது கிர். இப்போ சென்ற வாரம் நான் குஜராத் மாநிலத்தில் ரெண்டு முக்கியமான மிகப்பெரிய பால் யூனியன்களில் ஒரு நாளைக்கு இருபத்தி ரெண்டு லட்சம் இருபத்தி நாலு லட்சம் லிட்டர் பால் ஒரே ஒரு யூனியனில் வர்றது. நூற்றி இருபது கால்நடை மருத்துவர்களை அந்த யூனியன் அவர்களே பணியில் அமர்த்தி இருக்கிறார்கள். அவர்களுக்கு மூலிகை மருத்துவம் பயிற்சி எடுக்கிறதுக்காக போனேன். எல்லார் வீட்லேயும் பதினஞ்சு இருபது மாடு இருக்குது.
அங்கேயும் கிர் மாடுகளும் இருக்கின்றன. அதான் கொடுமை. எருமைகள் குறைந்து விட்டன, இதே ஹெச்எஃப் மாடுகளை தான் அதிகம் வச்சிருக்காங்க. ஏகப்பட்ட பிரச்சனைகள் அங்கே. ஒரு மாட்டுக்கு ஆறாயிரம் ரூபா செலவு பண்ணியிருக்காங்க, மடி நோய் தீரவே இல்லை. நாங்கள் இருந்த ரெண்டு நாளில் நம்முடைய சோற்றுக்கற்றாழை சுண்ணாம்பு மஞ்சள் மருத்துவம் சொன்ன பிறகு இப்படி ஒரு மருத்துவம் இருப்பதை அவர்கள் அறிந்து கொண்டு ஒரு ரூபா கூட செலவில்லாமல் அந்த மாட்டினுடைய முழு பாலையும் எடுத்துடலாம். இப்போ ஆறாயிரம் ரூபா மருந்துக்கு செலவு, ரெண்டு காம்பில் பால் வரலைன்னா மூணு மூணு ஆறு லிட்டர் ஒரு நாளைக்கு எவ்வளவு அவருடைய வருமான இழப்புன்னு பாருங்க. இப்போ அங்கேயும் இந்த மாதிரி மாடுகளோடு அவங்க இருக்காங்க. ஆனால் நம்ம வந்து இன்னும் கிர்ரு தர்பார்க்கர் மாடுகளை பற்றி யோசித்து கொண்டு இருக்கிறோம். ஒரு லட்ச ரூபா கொடுத்து வாங்குறதுக்கு எல்லாரும் ரொம்ப ஆவலாக இருப்பது என்பது, மாடு வாங்க வேணாம்னு சொல்லலாம், அங்கேருந்து மாடு கொண்டு வரலாம். ஆனால் நமது அந்தந்த பகுதியில் உள்ள கால்நடைகளை அவற்றை பெரிய அளவிலே நாம் அதிகப்படுத்தி அதற்குண்டான சூழலை ஒரு ஒரு நாம் ஓரளவுக்கு அதற்கு உண்டான ஏற்பாடுகளை செய்து அந்தந்த பகுதி கால்நடைகளை அந்தந்த பகுதிகளிலே பெருமளவிலே பெருக்க வேண்டும் என்பது நீண்ட கால அடிப்படையிலான ஒரு இது. அதுக்காக சிந்து மாடு, தர்பார்க்கர் போன்ற மாடுகளை கொண்டு வரக்கூடாது என்பதோ வளர்க்கக்கூடாது என்பதோ இல்லை. அதுக்கு மிக அதிகமான பணம் கொடுக்கறது வசதி உள்ளவர் தான் கொடுக்க முடியும். அதனால சின்ன விவசாயிகள் கூட உடனே போய் தர்பார்க்கர் வாங்குறது, கிர் வாங்குறதை பற்றி யோசித்து கொண்டு இருக்கிறார்கள். அவசியம் இல்லை. அந்த பகுதியில் உள்ள கால்நடைகளை நீங்கள் முறையாக பராமரிக்கும் பொழுது அவற்றிலிருந்து கிடைக்கக்கூடிய கழிவுப் பொருட்களோடு வீட்டுக்கு தேவையான பாலும் உங்களுக்கு கிடைக்கும். அதை அந்த இயற்கை சூழலில் பராமரித்துக் கொள்ளலாம். இதுதான் வந்து நடைமுறை சாத்தியம். எத்தனையோ வழிமுறைகள் மூலமாக உள்நாட்டு கால்நடைகளை பெருக்க முடிந்தாலும் பெருவாரியான மக்களினுடைய பங்களிப்பு இல்லாமல் இதை நீண்ட கால அடிப்படையிலே கொண்டு செல்ல முடியாது. என்ஜினியர் ஐயா பேசும்போதும் சரி, திரு செல்வம் பேசும்போதும் சரி, மக்களுடைய பங்களிப்பு விழிப்புணர்வு என்பது ரொம்ப முக்கியம் அதில். ஏன்னா இமு கோழி வளர்ப்பாகட்டும், வான்கோழி வளர்ப்பாகட்டும், முயல் வளர்ப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா திடீர்னு மக்கள் ஒரு பக்கமாக போய் வேகமாக சாஞ்சு அது எதுவுமே சாத்தியமில்லாத ஒரு நிலைக்கு வருவாங்க. பெரிய பணம் அதில் இருப்பதாக கற்பனை செய்து கொண்டு எப்பொழுதுமே ஒரு விவசாயி தன்னால் விற்க முடிந்த பொருளை மட்டுமே உற்பத்தி செய்ய வேண்டும். அதுக்கு வந்து பாலும் விதிவிலக்கல்ல. எங்கேயோ ஒரு மூலையில் இருக்கிற ஒரு வேளாண் தொழிலில் ஈடுபட்டு இருக்கிறவர் வந்து இருபது லிட்டர் நான் பாலை கறந்து விற்கிறேன்னு கிளம்புறப்போ ஏகப்பட்ட சிக்கலுக்கு ஆளாகிறார்கள். அதற்காக ஒரு லட்ச ரூபா முதலீடு செய்து ஒரு மாடு வாங்குகிறார்கள். அதனால கால்நடை வளர்ப்பு என்பது பாரம்பரியத்தை பாதுகாப்பது மட்டுமல்லாது நடைமுறை சாத்தியமாகவும் இருக்க வேண்டும். நம் நாட்டு இனத்தை எல்லாத்தையும் பாதுகாக்க வேண்டும் என்பது பொது உடை கொள்கையாக இருந்தாலும், ஒரு பொதுவான கொள்கையாக இருந்தாலும் அந்தந்த பகுதியில் உள்ள கால்நடைகளை கண்டிப்பாக நாம் பேண வேண்டும். அது கூட இன்னும் ரெண்டு மாடுகளை சேர்த்து வைத்துக் கொள்வது தவறில்லை. இன்னும் நிறைய அதுல கருத்து வேறுபாடுகள் இருந்தா கூட ஒரு விஷயம் உறுதி, திருத்துறைப்பூண்டியில் இருக்கிற உம்பளாச்சேரி மாடு எங்க வேணாலும் போய் இருக்குது, அது வேற விஷயம், சமாளித்துக் கொள்கிறது. ஆனால் இந்த பகுதியில வேற ஒரு மாட்டை கொண்டு வந்து வளர்க்க நினைப்பது சாத்தியம் இல்லாத ஒரு நிலை. அதனால நிறைய இழப்புகளை தான் சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த மண்ணுக்கும் இங்கு விளைகின்ற புல்லுக்கும் உருவான அந்த கால்நடைகள் மிகப்பெரிய அளவில் இங்கே பாதுகாக்கப்படுவது அத்தியாவசியம். அடுத்ததா எங்களுடைய தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்திலே கடந்த பதினைந்து ஆண்டுகளாக மரபுசார் மூலிகை மருத்துவ மையம் தஞ்சை பயிற்சி மையத்திலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆய்வு, கள ஆய்வு, ஆவணப்படுத்துதல், அவற்றை மக்களிடையே கொண்டு சேர்ப்பது என்ற நிலையிலே நாங்கள் வந்து மாநில மற்றும் தேசிய அளவிலும் வெளிநாடுகளிலிருந்து கூட இந்த மருத்துவ முறையை தெரிந்து கொள்வதற்காக பல்வேறு நாடுகளிலிருந்து எங்களுடைய தொடர்பில் இருக்கிறார்கள். இதுக்கு எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் என்னவென்றால் மருந்து பொருள் எச்சங்கள். ஒரு மாட்டுக்கு உடம்பு சரியில்லைன்னா ஒரு ஊசி போடுறது, மாத்திரை கொடுக்கறது, அதன் மூலமாக கிடைக்கின்ற அந்த பால், முட்டை, இறைச்சியில மருந்து பொருள் எச்சங்கள் வருவதனால் ஏகப்பட்ட பிரச்சனைகள், பின்விளைவுகள், மனிதர்களுக்கு நலக்கேடுகள் ஏற்படுவதனால இதை குறைக்கணுன்ற ஒன்று இருக்கு. அதை குறைக்கிறதா இருந்தால் அதுக்கான மாற்று முறைகள் பல்வேறு நாடுகளில் சாத்தியமில்லை. அவர்களால் மருந்து பொருள் உற்பத்தி செயல்படுத்துவதை அதை குறைச்சிக்குவதை முயற்சி பண்ணலாம். இத்தனை நூறு ஊசி போடுற இடத்துல ஐம்பது ஊசி போடலாம் அப்படின்னு பேசலாம், அவ்வளோதான். அதற்கான மாற்று முறை அவர்களிடம் இல்லை. ஹோமியோபதி பற்றி பேசுவாங்க, ஹெர்பல் மெடிசன் பேசுவாங்க. ஆனால் நம்முடைய பாரம்பரியம், தமிழ் பாரம்பரியத்திலே மிக அற்புதமான மருத்துவ முறைகள் இருக்கின்றன என்பதை அடையாளம் கண்டு கடந்த பதினைந்து ஆண்டுகளாக வேறு எந்த மருந்து பொருளையும் கையாளாது, ஊசி, மருந்து, மாத்திரை, கழுவுவதற்கு ஒரு பொட்டாசியம் பர்மாங்கனேட், சோடா பைகார்ப் போன்ற கெம் ஒரு வேதியியல் பொருட்களை பயன்படுத்தாது இயற்கையான பொருட்கள், அதுவும் தாவர வகையிலிருந்து கிடைக்கின்ற இயற்கையான பொருட்கள். கொஞ்சம் மிஞ்சி போனால் உப்பு சேர்த்துக்கிறோம், அவ்வளோதான். கருப்பட்டி வந்து கருப்பட்டியிலேருந்து நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வேளாண் சார்ந்த பொருளாக இருக்கும், இயற்கையான பொருட்களாக இருக்கும். இவற்றை கொண்டு கால்நடைகள் வருகின்ற அனைத்து நோய்களையும் தீர்க்க முடியும் என்பதை தமிழகத்துக்கு மட்டுமல்லாது, பாரத தேசத்துக்கு மட்டுமல்லாது உலகத்திற்கே அந்த செய்தியை சொல்லுகிறோம். இந்த பாரம்பரியம் தனிப்பட்ட நபருக்கு சொந்தமானதல்ல, நம்முடைய அனைவருக்கும் சொந்தமான பாரம்பரியம். இதை பயன்படுத்தி இருப்பவர்கள் எல்லோருக்கும் இதனுடைய நன்மை தெரியும். அடையாளமாக ஓரிரு மருத்துவ முறைகளை மட்டும் நான் கூறி அமைய விரும்புகிறேன். எப்பொழுதும் நான் எல்லா மேடைகளிலும் பேச விளைவது, கறவை மாடு வைத்திருப்பவர்களுக்கு பத்து தடவை நோய்வாய்ப்பட்டால் அதில் ஐந்து அல்லது ஆறு முறை மடிநோய் சம்பந்தப்பட்ட நோயாக தான் இருக்கும். அதனால தான் இழப்பு ஏற்படுகிறது, மாடினுடைய விலை குறைகிறது, அவர்களுக்கு பெரிய பொருளாதார இழப்பை கொடுக்கிறது. அதில் சோற்று கற்றாழை ஒரு மடல் இருநூத்தி ஐம்பது கிராம். மடியில் ஏதாவது பிரச்சனைன்னு சந்தேகப்பட்டால் நீங்கள் செஞ்சுக்கலாம். இருநூத்தி ஐம்பது கிராம். ஒரு உள்ளங்கை நிறையா அல்லது ஒரு சாம்பார் கரண்டி நிறையா ஐம்பது கிராமு குறையாத மஞ்சத்தூள், இருநூத்தி ஐம்பது கிராம் சோற்று கற்றாழை முழுவதுமாக, அதில் தோல் நீக்குவதோ முள் நீக்குவதோ எதுவும் செய்யக்கூடாது. அப்படியே முழுசாக கை கறிக்காய் வெட்டுவது போல் முழுதாக அப்படியே அந்த முழு மடலை சீவிக்கொள்ள வேண்டும். மஞ்சத்தூள் வந்து ஒரு ஐம்பது கிராம், அது நிறைய போடணும். ஐம்பது கிராமுக்கு மேலே இருக்கலாம், அது குறையக்கூடாது. வெற்றிலைக்கு போடுகிற சுண்ணாம்பு ஒரு பாக்களவு, கொட்டை பாக்களவு. இந்த மூன்று பொருளையும் மிக்சியில் இட்டு ஒரு நூறு மில்லி குறைவாக தண்ணியை விட்டு கெட்டியாக அரைத்து கொள்ள வேண்டும். அதில் ஒரு கையை எடுத்து ஒரு குவளையில் இட்டு ஒரு நூற்றம்பது மில்லி தண்ணியை ஊற்றி தண்ணியாக கரைச்சிக்கணும். தடவுறதுக்கு முன்பாக மடியில் தண்ணி அடித்து விட்டு மடியை நல்லா தேய்ச்சி கழுவிட்டு பாலை சுத்தமாக கறந்து விட வேண்டும். நிறம் மாறி இருந்தாலும் சரி, வீங்கி இருந்தாலும் சரி, நல்லா எல்லாம் நல்லா இருக்க பாலை வைத்துக் கொள்ளலாம், கெட்டு போன பாலை தூர வீசி விடலாம். அந்த ஈரம் இருக்கும் பொழுதே அந்த கரைத்த மருந்தை எடுத்து உள்ளங்கையில் வச்சு மடி பூரா தடவணும். ஒரு மணிக்கு ஒரு முறை, ஒன்று அல்லது ஒன்றரை மணிக்கு ஒரு முறை திரும்ப திரும்ப மடியை தேய்ச்சி கழுவி மடியை கறந்து விட்டுட்டு இந்த மருந்து தடவி கொண்டிருந்தால், காலையில் நோய் உங்களுக்கு அறிகுறி தெரிந்திருக்கிறது என்றால் அப்போவே மருத்துவத்தை ஆரம்பித்து விட்டால் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள் மறுநாள் காலையிலக்குள்ள வீக்கம் அடைஞ்சிரும். நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள பால் நிறம் மாறி இருந்தால் திரும்பவும் வெள்ளை நிறத்துக்கு வந்துடும். எழுபத்தி ரெண்டு மணி நேரம் மூன்று நாள் முடிந்த பிறகு எந்த அளவு பால் கறந்ததோ அதை விட நூறு மில்லியாவது கூடவாத கறக்கும் வழியே குறையாத அளவுக்கு இந்த மருத்துவம் முழுமையாக அந்த மடி நோயை விரட்டிவிடும். இதுக்கு வேற எந்த ஊசி மருந்து மாத்திரை தேவையில்லை. இதை வந்து பல்வேறு நிலைகளில் பரிசோதனை செய்யப்பட்டு இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகத்தின் சார்பாக கடந்த ஐந்தாறு ஆண்டுகளாக ஒரு திட்டமும் நடத்தி வருகிறோம். அவர்களும் பல்வேறு மாநிலங்களில் மதுரா பண்ணியிருக்காங்க. ஐவிஆர்ஐன்னு சொல்லக்கூடிய இந்திய பெரிய ஆராய்ச்சி நிலையம் அவர்களுடைய பண்ணையிலும் அதை ஆராய்ச்சி செய்திருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து லட்சக்கணக்கான பண்ணையாளர்கள் ஏற்கனவே செய்திருந்தால் கூட ஆராய்ச்சி நிலையிலும் நாங்கள் முழுமையாக அதை செய்திருக்கிறோம். தைரியமாக செய்யலாம். இதில் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு செய்தி, மடிநோய் கன்று போட்ட சில நாட்களிலோ ஒரு மாதம் ரெண்டு மாதத்தில் கூட வரும். மடி மருத்துவம் செய்கிறோம், சரியாக போகுது. எப்போ இந்த நோய் அதிகமாக காணப்படுகிறது என்றால், கன்று ஈணுவதற்கு முன்பால் ஓர் இரண்டு மாதம் கறவை இல்லாமல் இருக்கும் பொழுது அந்த மடியிலே அந்த நோய் கிருமிகள் தங்கி விடுகின்றன. பெரிய அளவிலே மடி பால் கொடுக்க போது நினைக்கும் போது கன்று போட்டோன்னா சீம்பால் வரல, கட்டி இருக்குன்னு நினைக்கிறாங்க. ரெண்டாவது நாள் மூணாவது நாள் பார்த்தா முழுமையாக மடி பாதிக்கப்படுகிறது. ஒன்றிரண்டு காம்புகள், சில நேரம் வந்து ரொம்ப கொடுமையாக நான்கு காம்புகளிலுமே பால் வராது. அப்போ அந்த மாட்டினுடைய பொருளாதார நிலை பூஜ்ஜியம்தான். பாலே கறக்காத மாட்டுக்கு எந்த விலையும் இருக்காது, பெரிய கண்ணுக்குட்டிக்கு பால் இருக்காது. இதை தடுப்பதற்கு இதே மருத்துவ முறை சோற்றுக்கற்றாழை சுண்ணாம்பு மஞ்சள் மரப்பு, எப்போ பால் கறக்கிறத நிறுத்துறீங்களோ அந்த காலகட்டத்திலிருந்து வாரம் இரண்டு முறை, ஒரு நாலு ஐந்து முறை ஒரு நாளைக்கு, இது மாதிரி எட்டு முறை பத்து முறை அவசியம் இல்லை. காலையில், ஏன்னா கறக்க போகிறதில்ல, நீங்கள் அப்படியே கழுவி கழுவிட்டு இந்த மருந்து தடவணும். காலையில், மதியம், இரவு என்று மூன்று நான்கு முறை, வாரம் இருமுறை, அதிகபட்சம் எட்டு வாரம் பத்து வாரம் நீங்கள் வந்து மாடு கறக்காமல் இருக்க போகிறீங்க. அதில் பத்து ரெண்டு இருபது முறை இந்த மருத்துவத்தை செய்வதாக இருந்தால் மடிநோய் வருவதை முழுவதாக தடுத்து விடலாம். இது ரெண்டும் முக்கியமாக இருந்தால் கூட நான் அதிகமாக இதை பற்றி பேச வேண்டியதில்லை. கெட்டு போன மடி, நாங்கள் வைத்தியம் பண்ணோம் பத்து நாள் இருபது நாள் பண்ணி மடி கெட்டு போச்சு என்று சொன்னால் கூட இதே மூலிகை மருத்துவத்தை பயன்படுத்தி மூன்று நாட்களுக்கு பதிலாக மூன்று வாரங்கள் தொடர்ந்து இந்த மருத்துவத்தை செய்து வந்தீர்களானால் நூறு மில்லியாவது அந்த காம்பிலிருந்து பால் எடுத்து விடலாம்.
இது எதை காட்டுகிறது என்றால், ஒரு மருத்துவம் நோய் வராமல் தடுக்கும், நோய் வந்த பிறகு நோய்ப்பிணி தீர்க்கும். ஆனால் கெட்டுப்போன அவத்தை மீட்டு எடுக்கக்கூடிய ஒரே மருத்துவம் பாரம்பரிய மருத்துவம். இதை நீங்க ரொம்ப கவனமா மனதில் வைத்துக் கொண்டால் இதனுடைய மேன்மை உங்களுக்கு தெரியும். இது போன்ற பல்வேறு நோய்களுக்கான மருத்துவ முறைகள் இருக்கின்றன. இவற்றை கையாளுவதற்கு நேரடியாக பண்ணையாளர்கள் வைத்திருக்கின்ற அந்த மாடுகள், ஆடுகள், கோழிகளுக்கு அவர்கள் அந்த மருத்துவத்தை செய்யும் பொழுது மிக அற்புதமாக இந்த மருத்துவம் வேலை செய்கிறது. முதலாளியா இருந்து ஒருத்தட்ட வேலைக்காரர்கிட்ட சொல்லும்போது கொஞ்சம் கூட குறைச்ச பிரச்சனைகள் இருக்கிறது. நேரடியாக அவங்க செய்யும்போது கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக செய்கிறாங்க. அதுக்கு நான் சொல்லுகின்ற ஒரு அடையாளம், நோயுற்றவர்களுக்கு ஒரு தாதியாக எப்படி ஒரு மருத்துவமனையிலே ஒரு நர்ஸ் இருக்காங்களோ அதுபோல வேளாண் பெருமக்கள் நோயுற்ற கால்நடைகளுக்கு பக்கத்தில் தாதியாக இருந்த மருத்துவ முறையை கைப்பக்குவமாக செய்யும் பொழுது நோய் நீக்கம், நோய் தடுப்பு, கெட்டுப்போன அவயங்களை மீட்டெடுப்பது போன்ற அனைத்து நிலைகளிலும் நம்முடைய பாரம்பரிய மருத்துவம் சிறப்பாக வேலை செய்கிறது. பாரம்பரிய கால்நடைகளை நீங்கள் ஒருங்கிணைக்கும் பொழுது மருத்துவ தேவைகளுமே பெரிய அளவிலே அருகிவிடும். உங்களுக்கு அவ்வளவு தேவை இருக்காது, மிக குறைந்த அளவில் தான் அந்த பிரச்சனைகள் இருக்கும், அதையும் தீர்த்து விடலாம். பாரம்பரியத்தை உள்ளே கொண்டு வரும்போது இது ரெண்டுமே இயற்கை வேளாண்மையுடைய ஒரு மிக முக்கியமான படியாக அமையும் என்பதிலே ஐயமில்லை. என்னுடைய அலுவலகம் தஞ்சாவூர் திருச்சி சாலையிலே புதிய மாவட்ட ஆட்சியரகம் அருகில் அமைந்துள்ளது. அந்த இடத்த வந்து பார்க்குறதே உங்களுக்கு ஒரு நல்லா இருக்கும். கப்பிக்குழி கடப்பாறையை போட்டு குத்துனா கடப்பாறை எம்பி வரும். அந்த இடத்துல நாங்கள் ஒரு சோலையை உருவாக்க முயற்சி சென்று இருக்கிறோம். இரண்டு ஏக்கர் நிலம் தரப்பட்டிருக்கின்றது. கட்டிடம் போக இருக்க இடத்துல ரெண்டு மழைநீர் சேகரிப்பு அமைப்பு ஏற்படுத்தி இருக்கிறோம். ஒரு மாதத்துக்கு முன்பு பெய்ந்த அந்த கோடை மழையில கூட ஒரு மாலையில் இரண்டு அந்த அமைப்புகளும் நிரம்பி வழிந்தன. மரங்கள் நிறைய வளர்த்திருக்கோம். அவசியம் நீங்கள் அங்கே வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த எண்ணெய் யாரிடம் வேண்டுமானாலும் கொடுங்கள். ரெண்டே ரெண்டு கண்டிஷன் தான். ஒரு இடத்துல நீங்க உட்கார்ந்துங்க, எழுதுறதுக்கு ஒரு எழுதுகோலும் ஒரு தாளும் வைத்துக் கொள்ளுங்கள். என்னிடம் தொலைபேசியில கேட்டு மருத்துவம் சொன்ன பிறகு நான் தோட்டத்தில் இருக்கேன் ஐயா, அப்புறம் வீட்டுக்கு போய் ஒரு தடவை கேட்டுக்கிறேன்லாம் நிறைய பேர் சொல்றாங்க. நான் எங்க இருக்கேன்னு உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு எங்க இருக்கீங்கன்னு தெரியும். எழுதுகிறதுக்கு எழுதுற பேனாவா ஒன்று பக்கத்தில் வச்சுக்கிட்டு ஒரு பேப்பரை வச்சுங்க. இன்னும் ரொம்ப நல்லது, பக்கத்தில் எழுதுறதுக்கு ஒரு ஆளை வச்சுட்டு என்கிட்ட பேசுனா நான் சொல்ல சொல்ல அவங்கள சொல்லி எழுத வச்சுக்கலாம். அடுத்தது, நோய் பற்றி நான் விசாரிக்கும் போது அந்த மா மாட்டை பற்றி விவரம் சொல்கிறவங்களா இருக்கணும். வேற எங்கேயோ ஒரு மாட்டுக்கு உடம்பு சரியில்லை நீங்கள் கேட்டு சொன்னீங்கன்னா அந்த மருத்துவம் சரியாக இருக்காது. நோயை நான் என்னவென்று அறிந்திட வேண்டும், டயக்னோசிஸ். அதுக்கு நீங்கள் பக்கத்தில் இருக்கணும், இல்லை அதை பற்றி தெரிந்தவர்கள்ட்ட கொடுத்து நேராக பேச சொல்லுங்கள். மருத்துவத்தை அவசர மருத்துவத்திற்கு மட்டும் சொல்லுங்கள். ஏன்னா கால்நடை வளர்ப்புக்காக வரும்போது நீங்கள் மையத்துக்கு நேரடியாக வந்து எங்களுடன் தொடர்பு கொள்ளலாம். இப்படி ஒரு அருமையான நெல் திருவிழாவை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கும் நெல் ஜெயராமன் மற்றும் அவருடைய குழுவினருக்கு எங்களுடைய தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தினுடைய மரபுசார் மூலிகை மருத்துவ மையத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.